அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூர்ல ஒரு தெற்கு பார்த்து அமைந்த ஒரு மனையில தெற்கு பார்த்த தலவாசலோடய அமைக்கப்பட்டிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை பார்ப்போம். பாருங்க, முன்பக்கம் வந்து நல்லா ஒரு இங்க் ப்ளூ அண்ட் ஒயிட் கலந்த மனைக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்லா ஒரு விசாலமான ரோடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்க எலிவேஷனை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா வெளியில் வாசல்லையே பாருங்க, வாசல்லையே ஒரு குழா ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாசல் தெளிக்கிறதுக்கு தோதா முன்னாடி ஒரு நல்ல ஒரு திட்டு மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோடைய அமைச்சிருக்காங்க. இப்போ முன்பக்கம் இருக்க ஒரு பார்க்கிங், மினி பார்க்கிங் ஸ்பேஸை தான் பார்க்குறோம். இது ஒரு டூ வீலர் நிறுத்துறதுக்கு தோதானது தான். அடுத்து நம்ம லெஃப்ட் சைடில் பாருங்கள், இபி மீட்டர் பாக்ஸ் இருக்குது. அது போக போருக்கு சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்குரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ முன்னாடி இருக்க ஸ்பேஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது போக பாருங்கள், ரைட் சைடில் வாலில் நல்லா மல்டி கலரில் நல்லா அருமையாக டிசைன் பண்ணி சூப்பராக அட்ராக்டிவாக நல்லா அந்த வாலில் பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. சூப்பராக மல்டி கலரில் இந்த கான்ட்ராஸ்ட்டாக அந்த வாலில் எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி, அது போக பாருங்கள் முன்னாடி படி வந்து அருமையாக டைல்ஸ் ஒட்டி ரெடி பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து சிறப்பாக இருக்குது பாருங்கள், தலைவாசல் டோரு நல்லா மேட் ஃபினிஷிங்கில் ஒரு டீ குட்டில் இந்த டோர் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஒரு தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலுடைய அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட லோ பட்ஜெட்டில் நடுத்தர மக்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல வீடாக அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஹாலில் பாருங்க, நல்ல ஒரு அருமையான பெரிய மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அது போக மேலே சீலிங்கில் பிஓபியில் ஃப்ளவர் டிசைன் பண்ணி, அது போக கார்னர்லேயும் டிசைன் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த சீலிங்கோட ஸ்பேஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இந்த மல்டிமீடியா டிவி யூனிட்டில் ஸ்பாட்லைட் கொடுத்து நல்லா அழகாக சிறப்பாக அமைச்சிருக்காங்க. பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஸான ஹால் தான் இது அமைஞ்சிருக்கு. தளத்தில் பூரா நல்லா 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக பாருங்க, பூஜா கப்போர்டு கிழக்கு பார்த்து அவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த தலைவாசல் டோர்லேயே ஒரு ஜன்னல் ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. இது பூஜா கப்போர்டு. அடுத்து தனியாக அங்கிட்டு ஒரு கப்போர்டு வித் கிளாஸோடு இருக்கு பாருங்க.
வித் கிளாஸோட இந்த கபோர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுபோக இது தளத்தில் ஃபுல்லாகவே 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த வீடு தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமோடையும் மேல் தளத்தில் ஒரு பெட்ரூமோடையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூம் டோரை தான் நம்ம திறந்து இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த பெட்ரூம்லையும் பாருங்கள், 4க்கு 2 தான் கொடுத்துருக்காங்க. நல்லா வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அதே சேம் பேட்டர்ன்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. கலர் பாருங்கள், லைட் கலரில் எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லையும் ஒரு கப்போர்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மினி வார்ட்ரோப்னு சொல்லலாம் இதை. இது ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அடுத்து பொதுவாக பெட்ரூமில் நமக்கு என்னென்ன வேணுமோ அந்த அடிப்படை எல்லாமே கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துருச்சு பாருங்க. அடுத்ததாக லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்துட்டாங்க. மேலே பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்க வீடு. தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமும் மேல்தளத்தில் ஒரு பெட்ரூமும் இருக்குது. இந்த வீடு ரோடு நீங்களா ஒரு 3/4 சென்ட் இடத்துல இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டோட வால் முழுதுமே கான்செப்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. அது போக வால் முழுதுமே டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த டாய்லெட்லேருந்தே ஓடிஎஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நல்லா வெண்டிலேஷனுக்கு, காத்தோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் போதா அமைஞ்சிருக்கு. இது தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க டாய்லெட் பாத்ரூமை தான் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பார்த்துட்டோம். அடுத்து இந்த வீட்டோட தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூம் பார்த்துட்டோம். மல்டிமீடியா டிவி யூனிட் உட்பட அனைத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த கிச்சனை பார்த்துருவோம். இந்த கிச்சன்லேயும் அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை போட்டிருக்காங்க. அடுத்து இந்த கிச்சனில் வாலில் ஃபுல்லாகவே டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு கான்செப்ட் டைல்ஸாக இருக்குது. எல் டைப்பில் நான் ஏற்கனவே சொன்னது போல் கிரானைட் மேடை. அதே மாதிரி மாடுலர் கிச்சன் செட்டப்புக்குரிய திங்ஸ் எல்லாமே கீழே அண்டரில் இருக்குது பாருங்கள். இது மாடுலர் கிச்சனுக்குரிய செட்டப் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் தான் மேடை கொடுத்துருக்காங்க. அது போக பாருங்கள், இது ஓப்பன் செல்ஃப் கப்போர்டுக்கு தனியாக இது ஓப்பனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட்டு ஃபுல்லாகவே எல் டைப்பில் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. மேலே பாருங்கள், எல் டைப்பில் அந்த லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு காம்பேக்ட் home, காம்பேக்ட் பட்ஜெட்டில் வருது பாருங்கள். இது நம்மள மாதிரி நடுத்தர மக்களுக்கு ரொம்ப தோதான வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமும் மேல்தளத்தில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க.
வாஷ் பேஷனும் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள வாஷ் பேஷன் தான் எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா கிரானைட் மேடையெல்லாம் அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஜன்னல் வசதியும் இருக்குது கிச்சனில். பொதுவாக ஒரு கிச்சனுக்கு தேவையான அடிப்படை எல்லாமே பண்ணிட்டாங்க. அது போக நான் ஏற்கனவே சொன்னது போல் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா தலைவாசல் டோரு மேட் ஃபினிஷிங்கில் டீ குட்டில் அருமையாக அமைஞ்சிருக்கு. இப்போ வெளியில் வாசலுக்கு வந்தோன்னா வாசல்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலே மாடிக்கு போக படி கொடுத்துட்டாங்க. இந்த படி லேண்டிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எலிவேஷனுக்கு அருமையாக பாருங்கள், எஸ்எஸ்ல கிரில் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா வீட்டோட அவுட் சைட்லேருந்து ரோட்லேருந்து பார்க்கும்போது எலிவேஷனுக்கு இந்த எஸ்எஸ்ல போட்ட கிரில் அம்சமாக இருக்குது. மாடிக்கு போகிற ஹேண்ட் ரயில் வந்து எம்எஸ்ல கொடுத்துட்டாங்க. அது போக மேலே பூரா தளத்தில் தட்டோடு போயிச்சுட்டாங்க. இப்போ மேலே இருக்க பெட்ரூமோட தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இது மேலே இருக்க பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் ஏரியா. இது பூரா புழக்கத்துக்கு மொட்டை மாடியில் தட்டோடு பதிச்சு அருமையாக டெரக்கோட்டா பெயிண்ட் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாடி பெட்ரூமோட டோரை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேலே இருக்க பெட்ரூமோட உள்ள என்ட்ரன்ஸ் பகுதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அந்த என்ட்ரன்ஸை பார்த்துருவோம். இப்போ உள்ளே பாருங்கள், இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. இந்த பெட்ரூம்லேயும் மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க. தளத்தில் அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸ் காமிச்சிருக்காங்க. அது போக இந்த பெட்ரூம்லேயும் ஜன்னல் வசதி இருக்குது. பொதுவாக ஒரு பெட்ரூமில் நம்ம என்னென்ன எதிர்பார்ப்போமோ அது எல்லாமே இதில் இருக்குது. பொதுவாக முதல்ல ஜன்னல் எதிர்பார்ப்போம், ஜன்னல் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்குது. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியும் இருக்குது. இப்போ வாங்க நம்ம இந்த டாய்லெட்டை பார்த்துருவோம். அதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த வீடு தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோடு அமைஞ்சிருக்கு. ஒரு 3/4 சென்ட் இடத்துல ரோடு நீங்களா, அதாவது ரோடு நீங்களா 3/4 சென்ட் இடத்துல. இது மேலே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்க. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம் தான் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த பாத்ரூமுக்கும் வெண்டிலேஷனுக்கும் லூவர் கிளாஸ் ஜன்னல் வச்சுருக்காங்க. இப்போ வந்து நான் திருப்பி விஷயத்த சொல்லிடுறேன். தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட ஒரு 5 மீட்டர் ரோட்டில் 465 சதுரடி பில்டிங் சதுரடியில் ஒரு 300 அடி போர் போட்டிருக்க நல்ல நீர்வளமிக்க பகுதியாக இருக்குது. இதுக்கு ஒரு மினி பார்க்கிங் இருக்குது. இந்த வீட்டுக்கு 2 பெட்ரூம் அமைஞ்சிருக்கு, தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட. மாடுலர் கிச்சன் இருக்குது. இந்த வீட்டுக்கு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க, கப்போர்டு பண்ணிட்டாங்க, லே அவுட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க, பில்டிங் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. நம்ப மாட்டீங்க, இந்த வீட்டோட விலை 28 லட்சம் தான். அதுவும் பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே. Thank you.